Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம கிச்சனில் இட்லி பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம நிறைய நேரங்களில் சாம்பார் சட்னி செய்கிறதுக்கு ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்கும். அந்த மாதிரி சமயங்களில் நீங்கள் இந்த மாதிரி இட்லி பொடி நீங்கள் அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு வேலை சீக்கிரமாக முடியும். இதோட டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பொடி இருந்தால் போதும், இட்லி தோசைலாம் எக்ஸ்ட்ரா நம்ம சாப்பிட்லாம். இது செய்கிறது ரொம்ப சிம்பிள் தாங்க, ரொம்ப நேரம்லாம் எடுக்காது. பத்து நிமிஷத்துலேயே நம்ம இந்த இட்லி பொடி செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க இப்போ இந்த பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் ஒரு கப் அளவுக்கு உளுந்து பருப்பு எடுத்துக்கலாம். இது நம்ம வறுக்கிறதுக்கு எண்ணெய் சேர்க்க தேவையில்லை, வெறும் கடாயில் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். உங்ககிட்ட கருப்பு உளுந்து இருந்தால் அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இதை விட அது ரொம்ப ஹெல்த்தி. நான் அன்றைக்கி வெள்ளை உளுந்து தான் எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா கலர் மாறுற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. தீயை மிதமான தீயிலேயே வச்சுக்கோங்க. ரொம்ப ஃபுல்லாக வச்சிங்கன்னா கருகி போயிடும். இது நம்ம எவ்வளோக்குள்ள பொறுமையாக வச்சு ஃப்ரை பண்ணுறோமோ இட்லி பொடி நமக்கு டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், உளுந்து நல்லா கலர் மாறிட்டு வருது. நாம் இந்த உளுந்து வறுத்து எடுக்கிறதுக்கு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் ஆகும். அந்தளவுக்கு நம்ம பொறுமையாக வறுத்தா தான் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், உளுந்து நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. இப்போ இதை ஒரு தட்டில் கொட்டி வச்சிடலாம். திருப்பி அதே பேனில் அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. நம்ம ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்தோம்னா அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்தால் போதும். இப்போ இதையும் நல்லா கலர் மாறுற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். தீயை எப்பவுமே அதிகப்படுத்திடாதீங்க, மிதமான தீயிலே வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு நல்லா வறுபட்டு வருது. இதுவும் வறுபட்டு வர்றதுக்கு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் ஆகுங்க. அவ்வளோதான். இப்போ கடலைப்பருப்பு நமக்கு நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இதையும் அதே தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட கருப்பு எள்ளு இருந்தால் அதை இதுலேயும் சேர்த்துக்கலாம். கருப்பு எள்ளு இதை விட ரொம்ப ஹெல்த்தியானது. நான் அன்றைக்கி வெள்ளை எள்ளு தான் சேர்த்துருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது நம்ம விருப்பம்தான், நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம். எள்ளு நம்ம அடுப்பில் போட்ட உடனே உடனே ஃப்ரை ஆகி வந்துடும். ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், இதுவும் நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. இப்போ இதையும் நம்ம தட்டில் கொட்டிடலாம். அதே பேனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த எண்ணெய் சூடானதும் இந்த பொடிக்கு தேவையான காஞ்ச மிளகா நம்ம சேர்த்துக்கலாம். நான் பத்துலேருந்து பன்னெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க.
நீங்கள் காஞ்ச மிளகா வறுக்கும் போது மட்டும் இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா அந்த மிளகா கூட நெடி அடிக்கும். இப்போ இதுவும் நல்லா கலர் மாதிரி வரணும், கருகிட வேண்டாம், லைட்டாக கலர் மாதிரி வந்தால் போதும். இப்போ மிளகாவும் நம்ம வறுத்து எடுத்தாச்சு. இதையும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே எண்ணெயில் நாலுலேருந்து அஞ்சு பூண்டு தட்டி சேர்த்துக்கோங்க. இந்த பொடிக்கு பூண்டு நம்ம வறுத்து சேர்க்கும் போது இதோட டேஸ்ட் நமக்கு ரெண்டு மடங்கு கிடைக்கும். பூண்டு கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிடாதீங்க. தட்டி இந்த மாதிரி சேர்த்து எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ரெண்டும் நல்லா இந்த எண்ணெயில் பொரிஞ்சு வரட்டும். இது ஒரு நிமிஷத்துலேயே நல்லா பொரிஞ்சு வந்துடும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா பூண்டெல்லாம் நல்லா ப்ரௌன் ஆகிட்டு வருது. அவ்வளோதான். இப்போ நம்ம எல்லாத்தையுமே நம்ம வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். நல்லா ஆற வச்சுட்டு தாங்க இது நம்ம பொடி பண்ணணும், இல்லைன்னா ஈரமாயிடும். மிக்சியில் உள்ள சூட்டுக்கு அது வந்து ஹீட் ஆகிட்டு உங்களுக்கு ஈரமாயிடுச்சுன்னா பொடி ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ண முடியாது. இப்போ இது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு எவ்வளவோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட கட்டி பெருங்காயம் இருந்துச்சுன்னா நீங்கள் எண்ணெயில் ஃப்ரை பண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி தூள் சேர்க்குறதுனால டைரெக்டாக அப்படியே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இட்லி பொடி எப்போவுமே ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சு. இது கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். நம்ம நினச்ச உடனே நம்ம இதை செஞ்சிடலாம். சாம்பார் சட்னிலாம் செய்கிறத விட இது டைம் ரொம்ப கம்மி தான். இப்போ இதை ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுக்கோங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஏர் டைட்டான டப்பாவில் இப்படி போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு அந்த பொடியோட வாசனை எல்லாமே எப்போவுமே ரொம்ப நாளைக்கு இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.